Big money, big night, one big reason to show up. Channel partner and investment advisor meet at S P R City, Market of India, Perambur. Call seven three five eight one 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 nine nine nine.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
இன்னைக்கு ஐநூறு பேர் தூக்கில் தொங்க போறாங்க சார். இன்னும் ஒரு மாசத்துல ஒன்றும் வழி இல்லை சார். இதான் கடைசி போராட்டம் நாங்கள் வந்திருக்கோம் சார். ஆனால் கடைசி போராட்டம் கூட எங்களை யாருக்கும் மீடியாவுக்கு தெரியல.
அரசு பள்ளிகளில் பதினான்கு ஆண்டுகளாக பணியாற்றும் பகுதி நேர ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் கோரி சென்னையில் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். தேர்தலின் போது ஸ்டாலின் அளித்த வாக்குறுதியின்படி பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என ஆசிரியர்கள் வலியுறுத்தினர். தங்களை கைது செய்யும் போலீசார் சரியாக உணவு வழங்காமலும் அடைத்து வைத்துள்ள திருமண மண்டபத்தில் மின்சாரத்தை துண்டித்தும் கொடுமைப்படுத்துவதாக போராட்டத்தில் ஈடுபட்டோர் குற்றம் சாட்டினர்.
ஒரு பகுதி நேர மாற்றுத்திறனாளியாக நாங்கள் ஆசிரியர்களாக நாங்கள் வேலை செய்கிறோம். என்னோடு சேர்ந்து ஒரு மூவாயிரம் ஆசிரியர்கள், நாலாயிரம் ஆசிரியர்களுக்கு மேலே இந்த களத்தில் இருக்கிறோம். ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் இங்கே போராட்டத்துக்கு வரும்போது மூணு மாதத்தில் பார்க்கலாம், ஆறு மாதத்தில் பார்க்கலாம், அப்படி பண்ணலாம், இப்படி பண்ணலாம், ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே இருப்பாங்க. உங்களுக்கான வேலைகள் தான் நடந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க. வெளியே சொல்லவே வெக்கமாக இருக்குது. பதினஞ்சு வருஷத்துக்கு மேலாக இந்த போராட்டத்தை நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் ஒவ்வொரு வருஷமும் இதே நிலமை தான் நீடிக்குது எங்களுக்கு. ஒவ்வொரு தடவை போராட்டத்துக்கு வரவங்க அடுத்த தடவை எந்த மனநிலைமையில் போராட்டத்துக்கு வருவாங்க, அவங்கள எப்படி போராட்டத்துக்கு கூட்டிகிட்டு வர்றதுன்னு நாங்கள் ஒரு பக்கம் டென்ஷனாகி எவ்வளவோ கஷ்டப்பட்டு கூட்டிகிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். எவ்வளோ பேர் வந்திருக்கோம் அப்படின்னு இந்த ரோட்டை கடக்கிற வண்டிகளை தவிர வேறு யாருக்குமே தெரியாது. மிகப்பெரிய மனித உரிமை மீறல் அப்படின்னா இந்த போராட்டம் இங்கே நடக்குது அப்படிங்கிறத இந்த இந்த ரோட்டை கிராஸ் பண்ணுற வண்டிகளை தவிர வேறு யாருக்குமே தெரியாது. அது தெரிய விடாமல் பண்ணுறதுக்கு தான் இந்த அதிகாரிகள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இத்தனை பேர் உட்காந்துருக்கோம், எங்களுக்கு நீதி வழங்கலைன்னாலும் அது அது ரெண்டாவது வருத்தம். ஆனால் அந்த நீதி அரசுக்கே எட்டாத அளவுக்கு பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதுதான் எங்களுக்கு ஜீரணிக்க முடியாத வேதனையாக இருக்குது. இத்தனை பேர் கத்திட்டு இருக்கோம். பதினஞ்சு வருஷமாக ஒரு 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 அரசு ஆசிரியர்கள் அப்படி நீங்கள் அலைய விடுவீங்க. பதினஞ்சு வருஷமாக நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம். இந்த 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 கோரிக்கைகள் வந்து இந்த கூட்டத்தை தவிர வேறு எங்கேயுமே தெரியாத அளவுக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. அதுதான் ரொம்ப ஜீரணிக்க முடியாத விஷயமாக இருக்கிறது.
பதினாலு ஆண்டு நான்லாம் வாழ்க்கையை முடிய போகுது சார். இன்னும் ஆறு மாதம் தான் எனக்கு வந்து ரிட்டையர் ஆக போகிறேன். தொடர்ந்து எங்களை மாதிரி என்ன மாதிரி அறுபது வயசில் ஐம்பத்தஞ்சு வயசு ஐம்பத்தெட்டு வயசில் நாங்கள் ரெண்டாயிரம் பேர் இருக்கிறோம் சார். நாங்கள் வாழ்நாள் பூரா நாங்களும் பத்து நாலு நாலு வருஷம் நாலரை வருஷமாக நாங்களும் பத்து போராட்டத்துக்கு வந்து அமைதியாக உட்காந்துட்டு அமைதியாக சொல்கிறத கேட்டுட்டு அமைதியாக போயிட்டுருக்கோம். ஆனால் கடுமையாக நேற்றுலாம் வந்து நாங்கள் காலையிலேருந்து சாயந்தரம் வரலும் உட்காந்துருக்கோம். ஒரு பேட்டி கொடுக்க முடியல. நாங்கள் பட்ட வழியை வெளியே சொல்ல முடியல. இருந்தாலும் அமைதியாக இன்றைக்கும் அமைதியாக தான் இருக்கும். நல்ல ஒரு அரசு நல்ல ஒரு வழியை காட்டுவாங்க.
எங்களுடைய வாழ்க்கையை வந்து எப்படியாவது மாற்றுவாங்கன்னு நாங்கள்லாம் இந்த கடைசி கட்டத்தில் இருக்க ஐம்பத்தஞ்சு வயசுல அறுபது வயசுல இருக்க ஒரு ரெண்டாயிரம் ஆசிரியர்கள் இன்னைக்கு இன்னைக்கு ஐயாயிரம் பேர் வெளியே போயிடுவாங்க சார். இன்னும் ரெண்டு வருஷத்தில் இந்த நாங்கள் பன்னெண்டாயிரம் பேரில் ஐயாயிரம் பேர் வெளியே போனால் ஐயாயிரம் பேருக்கு பேருக்கு போடுவாங்க சார். நாங்கள் ஆனால் ஐயாயிரம் பேர் நாங்கள் பதினாலு வருஷம் உழைச்சதுக்கு எங்களுக்கு என்ன சார் இருக்குது? கடைசி நேரத்தில் எந்த விதமான ஒரு செத்தா கூட அவனுக்கு பணம் கிடையாது. ஆயிரக்கணக்கான பேர் செத்துருக்காங்க. ஆயிரக்கணக்கான பேர் நாங்கள் ரெண்டாயிரம் பேர் வெளியே போக போகிறோம். எங்களுக்கு பதினாலு வருஷம் உழைச்சிட்டு இந்த என்ன வேலை எங்களுக்கு? ஒரு சாதாரண ஒரு காப்பீடு திட்டம் கூட சார் எங்களுக்கு கிடைக்கல. ஒரு சைனஸ், எனக்கு சைனஸ் இருக்குது சார். ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு இருபதாயிரம் ரூபாய் என்கிட்ட காசு இல்லை. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போனோம்னா ஒரு காப்பீடு வேணுங்கிறாங்க. நீங்கள் அரசு பள்ளியில் இருக்காங்க, ஒரு காப்பீடு இல்லைன்றாங்க. என்ன சார் நாங்கள் பண்ணுறது? வாழ்க்கையில் நான்லாம் கண்ணீர் வந்து டெய்லி அழுது அழுதுட்டு இருக்கேன் தனியாக போய். ஒரு ஆம்பளை அழுகக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் இன்றைக்கி படுற வேதனை பெண்களை பார்க்குறோம், அவங்க படுற வேதனையெல்லாம் வெளியில் சொல்ல முடியல. டெய்லி அழுதுகிட்டு இருக்காங்க. சாப்பிட நாங்கள் வந்து போராட்டத்துக்கு வந்தோம்னா நல்ல சாப்பாடு கிடைக்கல, நல்ல தண்ணி கிடைக்கல. உண்மையிலே ஏதோ தொழில் செய்கிறாங்க, ஆனால் உரிய நேரத்தில் எதுவுமே கிடைக்கல. நாங்கள்லாம் அதெல்லாம் எதிர்பார்க்கல. உண்ணாவிரத போராட்டம் பத்து நாள் இருந்தோம். நாங்கள் பத்து நாள் ரெண்டு வேளை ஒரு வேளை கூட சாப்பிடாம நாங்களாம் பத்து நாள் உட்காந்துருந்தோம். இருந்தாலும் எங்களுடைய வழியை வந்து வெளியே தள்ள முடியாது சார். நான் வந்து தனியாக தற்கொலை முயற்சின்னு என் வாழ்க்கையில் எல்லாத்தையுமே அனுபவிச்சுட்டேன். எவ்வளோ கடன் தொல்லை இருக்குது. இந்த பக்கத்தில் இருக்கவங்க ஆசிரியர்களுடைய கதையை கேட்டேன்னா என் கதையெல்லாம் சின்ன கதை. ஏன்னா பையனுக்கு கல்யாணம் பண்ணிட்டாங்க, பையனுக்கு பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டாங்க, எல்லாருமே ஆசிரியர்கள் வேலை இது பர்மனெண்ட் ஆகிடும் நினச்சிட்டு ஒவ்வொருத்தரும் கடனை வாங்கிட்டாங்க. அஞ்சு லட்சம் பத்து லட்சம் ஒவ்வொருத்தர் கடன் இருக்குது சார். அது எப்படி அடைக்கிறதுன்னு தெரியாம இன்னைக்கு ஐநூறு பேர் தூக்குல தொங்க போறாங்க சார். இந்த ஒரு மாசத்துல ஒன்றும் வழி இல்லை சார். இதான் கடைசி போராட்டம் வந்திருக்கு சார். ஆனால் கடைசி போராட்டம் கூட எங்களை யாருக்கும் மீடியாவுக்கு தெரியல. நாங்கள் கூடின கூட்டம் ஏழாயிரம் பேர் எட்டாயிரம் பேர் வந்தோம். ஐநூறு பேர் வந்தாங்க, ஆயிரம் பேர் வந்தாங்கன்னு சொல்லி ரெண்டாயிரம் பேர் வந்தாங்கன்னு கணக்கு சொல்றாங்க. ஆனால் நாங்கள் பதினாலாயிரம் பேர்த்துல பன்னெண்டாயிரம் பேர்த்துல இன்னைக்கு பத்தாயிரம் பேர் வந்திருக்கோம், சென்னைக்கு வந்திருக்கோம். எல்லாரும் மண்டபத்தில் அடைச்சாங்க. யார் எவ்வளோ பேர் வந்தானே வெளியில் தெரியாமல் எங்களை மூடி மறைச்சிட்டாங்க. திருப்பி ஒன்றா எங்களை கூடக்கூடாதுன்னு எல்லாத்தையும் கட்டுப்பாடு வளர்த்துறாங்க. எங்கள் வாழ்க்கை கடைசி போராட்டம் சார். இது சரியான முறையில் கிடைக்கலன்னா நான்லாம் தற்கொலை பண்ணிக்கிறேன்னு டவரில் ஏறிட்டேன். முதல்வருக்கு தெரியணும்னு நான் ஒரு ஆள் போராடினேன். அதை கூட என்ன எத்தனையோ அதிகாரிகள்லாம் பேசி நீங்கள் இறங்கி வாங்க முதல்வர்கிட்ட பேசுகிறோன்னு சொல்லி காலத்துக்கும் எங்களுடைய பொய்யாமொழி ஐயா அமைச்சர் எங்களை சொல்லி படிப்படியாக உங்களை முன்னேற்றுறோம், படிப்படியாக வேலை கொடுக்குறோன்னு சொன்ன மாதிரி எங்களை எல்லாருமே ஏமாற்றி பதினாலு வருஷம் வாழ்க்கையை வீணடிச்சிட்டாங்க. தற்கொலை பண்ணி என் பையன் ஒரே பையன், எனக்கு ஒரு வேளை சோறு போட மாட்டான், நான் சொத்து சேர்க்கல, என் பையனுக்கு வீடு கட்டலை, என் கல்யாணம் பண்ண முடியல, இருபத்தொம்பது வயசுல என் பையன் செத்துருவான் போல இருக்கு சார். அவனுக்கு முன்னாடி நான் செத்துலான்னு இருக்கேன் சார். வாழ்க்கையில கடைசி நாற்பத்தி நாலு பேர் வெளிநாட்டில் இருபத்தெட்டு வருஷமா நான் ஏமாத்தத்தால மக்களுக்கு விழிப்புணர்வு பண்ணிட்டு இருக்கேன். நான் வெளிநாட்டுல ஏமாத்துறேன், யாரும் ஏமாத்துற அதை பார்த்து போய் ஏஜென்ட் ஏமாத்துறான், அங்க இருக்க முதலாளி ஏமாத்துறான், அங்கேயும் போய் ஏமாத்துறேன்னு அந்த கவர்மெண்ட்டையும் ஏமாத்தி இந்த கவர்மெண்ட்லையும் ஏமாத்தி என் வாழ்க்கை வீணா போச்சு சார். நான் ஊர் ஊரா சொல்லிட்டு இருக்கேன், நல்லா பிள்ளைங்களை படிக்க வை, நல்ல வேலைக்கு அனுப்பு, இந்த அறகுறை வேலை வாத்தியார் வேலைக்கு போயிடாதேன்னு நான் ஊர் பூரா சொல்லிட்டு இருக்கேன் சார். குடிகார மாதிரி டெய்லி முந்நூறுரூவா வாங்குற காசை பெட்ரோல் போட்டுக்கிட்டு மக்களுக்கு பேசிக்கிட்டு இருக்கேன் சார். நான் வாத்தியார் தான் இருக்கேன். ஒரு வேளை தண்ணி தண்ணி குடிப்பேன், பச்சை தண்ணி தான் குடிப்பேன். ஆனால் இந்த தண்ணியை குடிச்சிட்டு பாழா போய் விற்க மக்கள் வீணா போகிறான், பிள்ளைங்களை வீணாக்குறான், பெற்றோர்கள் பாதி பேர் வீணா போகிறாங்க, பிள்ளைங்க வீணா போகிறாங்க. நல்லா படிக்க வச்சு நல்ல வேலைக்கு போன்னு நான் ஊரு பூரா கத்திக்கிட்டு இருக்கேன் சார். என் வாழ்க்கை கடைசி வரலும் நான் மக்கள், என்னோட இளைஞர்கள்லாம் பகுதி நேரர்கள்லாம் கொஞ்சம் பொறுத்திருக்கேன், உங்களுக்கு ஆறு மாசமாவது கடைசி நேரத்தில் வேலை கிடைக்கும், கொஞ்சம் அமைதியாக இருங்கன்னு என்ன ஆறுதல் படுத்திக்கிட்டு இருக்காங்க. இல்லைன்னா நான் வந்து கடலில் கூட குதிச்சு கடைசியில் செத்துறேன்னு தான் சார் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே பத்திரிக்கை எழுதி வச்சுட்டு என் சொத்தை கூட என் அண்ணன் தர மாட்டேங்கிறான், என் சித்தப்பன் தர மாட்டேங்கிறான், என் சொத்து என் போயிடுச்சு, எங்கள் அப்பா செத்துட்டான், எங்களுக்கு பாகாட்டோன்னு பிரித்து எனக்கு தரல, அந்த சொத்தை பிரித்து என் பகுதி ஆசிரியருக்கு கொடுங்கன்னு சொல்லி கூட எழுதி வச்சுட்டு டவரில் ஏறி செத்து போலான்னு நினச்சேன் சார். அங்கே வந்து த வந்து மகளிர் தலைவி ஜெயப்பிரியாங்கிறவங்களாம் என்ன அஞ்சு மணிக்கு ஃபோன் பண்ணி அவசரப்படாதீங்க செத்துறாதீங்கன்னு கதைதாங்க சார். நான் அதெல்லாம் நம்பிக்கையிட வந்தேன்.
சார் வந்து பார்த்தீங்களா, பதிமூணு ஆண்டு முடிஞ்சு பதினாலு ஆண்டுகளாக நாங்கள் பகுதி நேரமாக அரசு பள்ளிகளில் நடுநிலை, உயர்நிலை, மேல்நிலைப் பள்ளிகளில் பணியாற்றி வருகிறோம். தொகுப்பூதியத்தில் எங்களை வந்து த திமுக அரசு பொறுப்பேற்றவுடன் பகுதி நேர ஆசிரியர்களை அனைவரும் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என தேர்தல் அறிக்கை எண் நூற்றி எண்பத்தொன்னில் கூறியுள்ளார்கள். அதன்படி பார்த்தீங்கன்னா நாங்கள் நான்கு ஆண்டுகள் முடிந்துவிட்டு ஐந்தாம் ஆண்டு போய் கொண்டிருக்கிறது. இப்போ எங்களுக்கு பதினாலு ஆண்டு பதிமூணு ஆண்டுகள் முடிந்து பதினாலு ஆண்டு போய் போய் கொண்டிருக்கிறது. நாங்கள் வாழ்வாதாரத்தில் மிகவும் பின்தங்கியுள்ளோம். அரசு வந்து எங்களுக்கு பணி நிரந்தரம் செய்யும், கோரிக்கை நிறைவேற்றும் என்று பல்வேறு கட்டங்களில் போராட்டங்கள் நடத்தி கொண்டே தான் வருகிறோம். இதுவரை இதுவரை ப அதிகப்படியான போராட்டங்கள் நடத்தியவர்கள் நாங்கள் தான். ஆனால் எங்களுக்கு இன்னும் நீதி கிடைக்கல. அரசு வந்து பொறுப்பே திமுக அரசு வந்து பொறுப்பேற்றவுடன் நாங்கள் ப பகுதி நேர ஆசிரியர்கள் பண பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என்று கூறினார்கள். ஆனால் இதுவரையிலும் செய்யப்படவில்லை. போராட்டம் நடத்தினால் உடனடியாக கலந்து செல்லுங்கள், நாங்கள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து ஒரு ஒரு மாதத்துக்குள் உங்களுக்கு நடவடிக்கை எடுக்கிறோம், பணி நிரந்தரம் செய்யப்படும் சொல்வார்கள். இது ஏமாற்றமே தான் மிஞ்சுகிறது ஒவ்வொரு தரவும். அதனால் இப்பொழுது சிறை நிரப்பும் போராட்டம் எட்டாம் தேதி ஜூலை எட்டாம் தேதி நேற்று நடந்து நடந்து ஒரு ஐந்து ஆறாயிரம் ஆசிரியர்கள் பல்வேறு பன்னெண்டு பதிமூணு இடங்களில் அடைத்து வைத்து அங்கு நேற்று நைட்டு தான் இரவு தான் விடுவித்தார்கள். காலையில் உங்கள் வாருங்கள், உங்களுக்கு வந்து முதல்வர் முதல்வரிடம் முதல்வர்களும் தலைமைச் செயலகத்தில் செயலாளரிடம் கல்வித்துறை செயலாளரிடம் அமைச்சரிடம் பேசி உங்களுக்கு தீர்வு காணப்படும் என்று சொன்னார்கள். பேச்சுவார்த்தைக்கு போனார்கள். இதுவரையிலும் எந்த முடிவும் தெரியவில்லை. போனவர்கள் இன்னும் வரவில்லை. ஆனால் தொடர்ந்து காத்து கொண்டிருக்கிறோம். இங்கே ஆயிரக்கணக்கான ஆசிரியர்கள் வந்து காத்து கொண்டு இருக்கிறோம், இந்த நல்ல செய்தி வரும் என்று எண்ணிக்கொண்டு. ஆனால் எங்களுடைய வாழ்க்கையில் வந்து பல்வேறு இன்னல்கள், ரொம்ப வறுமையில் கஷ்டப்பட்டுக்கிட்டு பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சம்பளத்தை வைத்துக்கொண்டு எவ்வாறு ஒரு மனிதன் வந்து ஒரு அடிப்படை தேவைகளை கூட பூர்த்தி செய்யப்பட முடியாமல் கஷ்டப்பட்டு கொண்டு வறுமையில் வாடிக்கொண்டிருக்கிறோம்.
எங்களுடைய இடத்தில் இருந்து வேறு எந்த வேலைக்கும் போக முடியல. இந்த ஸ்கூலுக்கு அரை அரை நேரம் மூணு நாள் போயிட்டால் வேறு எந்த இடத்துலையும் வேலையும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எப்படி ஒரு வந்து ஒரு குழந்தைங்களை படிக்க வைக்கிறது, வீட்டு வாடகை எப்படி கொடுக்குறது, இன்றைக்கி வந்து விலைவாசி உயர்வு எந்த அளவுக்கு போயிட்டுருக்குது, இதெல்லாம் எப்படி நாங்கள் எதிர்கொள்கிறது? கடனை வாங்கி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆசிரியர்லாம் வந்து இறந்துட்டாங்க. பதினாறாயிரத்தி ஐநூறு பேர் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணனது, இப்போ இருக்கிறது பன்னெண்டாயிரம் பேர் தான். இந்த நாலாயிரத்தி ஐநூறு பேர் வேலையை விட்டு சென்றவர்கள்,
இறந்து போனவங்க, ஓய்வு பெற்றவங்க,
இறந்து போனவர்கள், ஓய்வு பெற்றவர்கள், இந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா இப்போ நாலாயிரத்தி ஐநூறு பேர் இப்போ பணியில் இல்லை. ஆனால் எங்களுடைய அதாவது கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவர்கள்லாம் லட்ச லட்சமாக அரசாங்கம் கொடுக்குது. ஆனால் எங்கள் ஆசிரியர்கள் இறந்தவங்களுக்கு எந்த ப எந்த பலனும் இல்லை. ஒரு உத்தரவா நெத்தியில் பொட்டு வைக்கிறது கூட கிடையாது. அதே மாதிரி மே மாதம் சம்பளம் இல்லை.
பதினோரு மாதமாக ஊதியம்
பத பதினாலு வருஷமாக மே மாதம் சம்பளம் இல்லைங்க. ஒரு மாதம் சம்பளம் இல்லாத என்னங்க இப்போ என்ன வேலைக்கு போகிறது? ஒரு ஆசிரியராக இருந்துக்கிட்டு படிச்சுட்டு ஒரு முறையாக தேர்வு பண்ணி நாங்கள் ஒரு ஆசிரியராக வந்துட்டு எங்களுக்கும் ஒரு ஆசிரியர் அங்கீகாரமே இல்லை. நாங்கள் வந்து இவ்வளோ தூரம் போராடிக்கிட்டு வரோம். முதல்வர் வந்து பல முறை வந்து அவருடைய கவனத்துக்கு, கல்வி அமைச்சர் கவனத்துக்கு கொண்டு போடுது. செய்கிறோம் செய்கிறோன்னு தான் சொல்கிறாங்களே, இது வரையிலும் எங்களுக்கு செஞ்ச மாதிரி இல்லை, ஏமாற்றமே தான் இருக்குது. தயவு செஞ்சு முதல்வர் அவர்களும் கல்வி அமைச்சர் அவர்களும் தயவு செஞ்சு உடனடியாக அவங்க நல்ல செய்திக்காக காத்துட்ருக்குறோம்.
நல்ல செய்தி சொல்கிற வரைக்கும் நாங்கள்
எங்களுக்கு வந்து நல்ல செய்தியை கூறணும்னு பணியோடு கேட்டுக்கொண்டு கேட்டுக்கொள்கிறேன். அனைத்து பன்னெண்டாயிரம் ப பகுதி நேர ஆசிரியர் குடும்பத்தையும் வாழ வைக்க வேண்டும், குடும்ப வாழ்வாதாரத்தை காத்திட வேண்டும், எங்கள் வறுமையை போக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு கேட்டுக்கொள்கிறோம்.
பணி நிரந்தரம். இப்போ வந்து எங்களுக்கு வந்து இது சிறை நிரப்பும் போராட்டத்தில் வந்து முதல் நாள் பண்ணிட்டோம். இப்போ ரெண்டாவது நாள் வந்து நாங்கள் இங்கே காத்திருப்பாக இருக்கோம். இப்போ எங்களுக்கு நல்ல செய்தி வரல அப்படின்னா எங்களுடைய போராட்டத்தை வந்து மேற்கொண்டு தொடர்வதற்கான சாத்தியக்கூறுகள் தான் சார் அதிகமாக இருக்குது. ஏன்னா நாங்கள் இந்த இடம் வந்து சென்னைக்கு வரும்பொழுதே வந்து ஒரு முடிவு தெரியாமல் போக மாட்டோம், முடிவு தெரியாமல் போக மாட்டோங்கிற எண்ணத்தோடு தான் எல்லா ஆசிரியர்களும் வந்திருக்காங்க. அதனால் வந்து முடிவு தெரிஞ்சிட்டு தான் போவோம். ஒன்று அரசாணையோ அல்லது அறிவிப்போ பெறும் வரை நாங்கள் வந்து சென்னையிலேயே தொடர்ந்து காத்திருப்போம். அவங்க எங்களுக்கு எப்போ நல்ல செய்தி சொல்கிறாங்களோ அப்போ தான் நாங்கள் சென்னையை விட்டு போவோம் அப்படிங்கிற ஒரு முடிவோடு தான் சார் இருக்கோம்.
இதில் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறவங்க அவங்களோட சூழ்நிலைலாம் இப்போ எப்படி இருக்குது? சாப்பிட்றாங்களா, சாப்பிட்டாங்களா? அது மாதிரி அது என்ன பிரச்சனை?
சார் நேற்று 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 நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா பல மண்டபங்களில் வந்து எங்களுக்கு முறையான நேரத்தில் சாப்பாடு கொடுக்கல.
தண்ணி அதை பற்றி.
எங்கள் நான் இருந்த மண்டபத்தில் பார்த்திங்கன்னா கோட்டூர் மண்டபத்தில் பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து ம ஒரு ஐந்து மணி ஐந்தே கால் மணிக்கு தான் மத்தியான உணவே கொடுத்தாங்க. கேட்டால் வந்து அந்த எங்களுக்கு ஒதுக்கப்பட்ட உணவு மாறி போயிருச்சு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு அஞ்சு மணி அளவு தான் உணவு கொடுத்தாங்க. இன்றைக்கி வந்து கைது பண்ணலை. அதனால் வந்து நாங்களாக இந்த இடத்துலேருந்து எங்களுடைய உணவுகளை நாங்களே தேடிக்கிட்டோம். இங்கே வந்து ஒரு தண்ணி வசதி கூட கிடையாது. எல்லாமே நாங்கள் தான் ரெடி பண்ணோம். இப்போ தான் வந்து சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. நாங்கள்லாம் அதுக்கு முன்னாடியே வெளில போய் சாப்பிட்டு வந்துட்டோம். ஏன்னா இதில் இருக்கிறது வந்து ஐம்பது வயதை கடந்தவர்கள் தான் வந்து அறுபது சதவீதமான ஆசிரியர்கள் இருக்காங்க. ஐம்பது வயதை கடந்தவர்கள் தான். அவங்களுக்கு எல்லாருமே சுகர் இருக்குது, இது இருக்குது. அந்த டயத்தில் மாத்திரை போடலைன்னா அவங்களால அடுத்த கட்டத்துக்கு அவங்களால இருக்க முடியாது. அதனால் அவங்கெல்லாம் வந்து இப்போ மாத்திரை போடுறதுக்காக உணவுகளை போய் வெளியில் போய் தேடி வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு மாத்திரை போட்டுட்டு இருக்காங்க. இப்போ வந்து எங்களுக்கு வந்து பணி நிரந்தரம் பண்ணுறது அரசுக்கு வந்து மிக சுலபமான விஷயம். அதாவது எங்களை பணி நிரந்தரம் பண்ணோம்னா அரசுக்கு மொத்த செலவே பார்த்திங்கன்னா வெறும் முந்நூறு கோடி ரூபா தான் ஆக போகுது.
இப்போ நாங்கள் வாங்குறது வந்து மற்ற ஆசிரியர்களை போகிற நிரந்தர ஆசிரியர்கள் வாங்கக்கூடிய சம்பளத்தை போல் அதிகபட்ச ஊதியம் இல்லை. நாங்கள் வந்து அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சம்பளத்தை தான் கேட்குறோம். இருக்கக்கூடிய லாஸ்ட் பேசிக் பேல வச்சு எங்களை வந்து நிரந்தரம் பண்ணால் அரசுக்கு வரக்கூடிய அதிகபட்ச தொகைங்கிறது முந்நூறு கோடி தான் ஆகும். அதனால் வந்து எங்களை எளிமையாக பணி நிரந்தரப்படுத்தலாம். எங்களுக்கு பணி நிரந்தரப்படுத்துறது மட்டும்தான் எங்களோட ஒற்றை தீர்வு. எங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு தீர்வு, எங்களுடைய ஒரே ஒரு கோரிக்கை பணி நிரந்தரப்படுத்துறது மட்டும்தான். வேறு எதை கொடுத்தாலும் நாங்கள் ஏற்றுக்கிறதா இல்லை.
இப்போ நம்ம வீட்டில் பிள்ளைகள்கிட்ட நான் கேட்டால் என்ன சார், அன்பா கேட்டால் வாங்கி கொடுக்குறோம், இல்லை நடுத்தரமாக வாங்கி கொடுக்குறோம். கொடுக்கலாம். அம்மா அப்பாவை என்ன சார் செய்கிறாங்க? போராடி வீம்பு பண்ணி கூட கேட்குறாங்களே சார். நாங்கள் அன்பா பண்பாக கேட்டுட்டோம் சார். அவர் செய்யலை. அவர் ஒவ்வொரு ஊராக வந்தார் சார். இந்த திருநெல்வேலிக்கு இருட்டுக்கடை அல்வா வாங்க போகிறத ஒவ்வொரு யூடியூப்லேயும் பார்க்குறோம் சார். அவர் எல்லையை நோக்கி நாங்கள் பணம் செலவழித்து ஆயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் செலவழித்து சென்னை மாநகருக்கு வந்திருக்கோம் சார். பார்ட் டைம் டீச்சர்ஸ் கடன் உடனே வாங்கிட்டு ரெண்டாயிரம் மூவாயிரம் பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சம்பளத்தில் அதில் ஒரு மூவாயிரம் இங்கே வந்தால் பாத்ரூம் போக காசு, குளிக்க காசு, தங்க காசு, சாப்பிட காசு. எப்படி சார்? அதுலாம் நேற்று கரண்ட்டை கட் பண்ணாங்க, தண்ணியை கட் பண்ணாங்க. மகாலில் இருட்டில் டார்ச் லைட் வச்சுட்டு நாங்கள் போராட்டம் பண்ணுறோம் சார். பெண்களை எப்படி இருட்டு நேரத்தில் வெளியில் அனுப்புகிறீங்களே, நாங்கள் எங்கே போய் படுப்போம்? நாங்கள் தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சுருக்கோம். அவர்கிட்ட எங்கள் நியாயத்தை, எங்கள் வேதனையை, கோரிக்கையை எது வேணாலும் வச்சுக்கோங்க சார். அவர்கிட்ட நாங்கள் சொல்லாமல் ஆந்திர முதலமைச்சர்கிட்ட போய் நாங்கள் கேட்க முடியுமாங்க சார்? எங்கள் கோரிக்கையை வேண்டுதலை நாங்கள் யார்கிட்ட போய் கேட்போம் சார்? நாங்கள் எங்களை கண்டுக்கிறவே மாட்டாரு. சற்றும் கருணை கண் திரும்பி பாராமல் நாங்கள் இவ்வளோ தூரம் வந்துட்டு வந்துட்டு போங்க, உங்களுக்கு ப்ராசஸ் ஆகுது, நல்லது செய்கிறோம் சொல்லி வாயிலே அனுப்பிடுறாங்க சார். எங்கள் ஜீவோ வரணும், பணி நிரந்தரம்னு வேணும் சார். அப்படின்னா தான் இந்த இடத்த விட்டு நாங்கள் போவோம் சார். இல்லாட்டி பட்னியாக கடந்து இந்த வெயில் மழை இங்கே கொசுக்கடியில் கூட நாங்கள் இங்கேயே கூட வீழ்வோனே தவிர வெற்றி பெறாமல் போக மாட்டோம் சார். அவர் எங்களை பார்க்க களத்துக்கு வரணும். குப்பையெல்லாம் மூணே நாளில் அகற்ற வச்சாங்களே, அப்போ அந்த மக்கள்லாம் அவரை வாழ்த்துனாங்க. இது சினிமா திரைத்துறையில் மட்டும் அவர் ஹீரோ இல்லை, உண்மையிலே ஹீரோ மாதிரி உதய அண்ணாவை நினச்சிங்க சார். சொந்த அண்ணே மாதிரி நினச்சி சார். என் அண்ணன் இறந்துட்டாங்க, அதனால உதய அண்ணாவை முதலமைச்சர் ஸ்டாலின் இப்போ அப்பாவா நினைக்கிறேன் சார். இந்த நாலேஜை கொண்டு போங்க சார். எங்களை பணி நிரந்தரம் நடந்துட்டோம். தயவுசெய்து கையெடுத்து கும்பிட்றீங்க சார். நாங்கள் நன்றி விசுவாசமாக இருப்போங்க சார். இது வந்து நாங்கள் எழுதி வச்சு பேசுறதில்ல சார். பதினாலு ஆண்டுகள் வனவாசம் மாதிரி உள்ளத்தின் ஆழத்திலிருந்து வர்ற வேதனைகள் சார். எங்கள் மன குமுறல்கள் சமுதாயத்தில் அந்தளவுக்கு போதிய மதிப்பு மரியாதை இல்லை சார். நாங்கள் கடன்கள்லாம் எங்கள் மேலே வச்சுருக்க நம்பிக்கை நாங்கள் அடைக்கணும், கடன்லாம் தீரணும். பகுதி நேர ஆசிரியர்கள் நிறையா வேதனையில் இருக்கோம் சார். அது.